Hi guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நெல்லை ஸ்பெஷல் புளிக்கீரை கடைசலும் கார வடையும் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாருங்கள். நெல்லை மாவட்டத்தில் மண்மாறா பாரம்பரிய உணவுகள் இன்றும் சமைத்து சாப்பிடுவார்கள் ஏராளம். திருநெல்வேலி என்றால் உடனே அல்வா மட்டுமல்ல, நிறைய உணவு வகைகள் உள்ளது. அதில் கூட்டாஞ்சோறு, சோறு, உளுந்தம்பருப்பு சோறு, நொதிக்குழம்பு என நிறைய உள்ளது. அதில் புளி மிளகாய் கீரை கடைசல் பிரசித்தி பெற்றது. அதை செய்து பார்க்கலாம். அதாவது செய்முறையை பார்க்கலாம். புளி மிளகாய் கீரை கடைசல். அரை அரைக்கீரை கட்டு ஆய்ந்தது ஒரு கப்பு, புளி நெல்லி அளவு, மிளகாய் தூள் இரண்டு ஸ்பூன், மிளகாய் வற்றல் இரண்டு, பெருங்காயம் சிறிது, சின்ன வெங்காயம் ஐந்து, கடுகு ஒரு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், நல்ல எண்ணெய் ரெண்டு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. செய்முறை என்னவென்று பார்ப்போம். ஒரு பாத்திரத்தில் இரண்டு கப் நீரில் புளியை கரைத்து வடிகட்டி வைக்கவும். அதில் மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்து பொடியாக நறுக்கிய அரைக்கீரையை போட்டு அடுப்பில் வைத்து மிதமான தீயில் வைத்து கொதிக்க விடவும். கீரை வெந்ததும் இறக்கி ஆறவிடவும். ஆறிய கீரையை மிக்சியில் நைசாக அரைக்கவும். அடுப்பில் வாணலியை வைத்து எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் கடுகு, நறுக்கிய உளுந்தம்பருப்பு, கிள்ளிய மிளகாய் வற்றல், நறுக்கிய வெங்காயம் சேர்த்து தாளித்து பெருங்காயம் சேர்த்து வதக்கி அதில் அரைத்த கீரை கரைசலை சேர்த்து கொதிக்க வைத்து இறக்கினால் புளி மிளகாய் கீரை கடைசல் தயார். சூடான சாதத்தில் நல்ல எண்ணெய் விட்டு கீரை கடைசலை பிசைந்து சாப்பிட ருசியோ ருசி. பொரிக்கடலை துவையல் அதனுடன் சுட்ட அப்பளம் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். இன்னும் வீட்டினர் நிறைய கேட்டு சாப்பிடுவார்கள். அடுத்தது காரவடை அளவு என்னவென்று பார்ப்போம். எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன். தேவையானது பட்டாணி பருப்பு இரண்டு கப், முழு உளுந்தம்பருப்பு அரை கப், பெரிய வெங்காயம் மூன்று, பச்சை மிளகாய் இரண்டு, கருவேப்பிலை மல்லித்தழை சிறிது, உப்பு தேவைக்கேற்ப, கடலை எண்ணெய் பொரிக்க. எப்படி செய்வது பார்க்கலாம். பருப்புகளை கழுவி தண்ணீர் விட்டு மூன்று மணி நேரம் ஊற வையுங்கள். ஊறிய பின் கிரைண்டரில் சிறிது நீர் தெளித்து மையாக அரைக்கவும். அரைத்த விழுதில் பச்சரிசி மாவு, உப்பு, நறுக்கிய வெங்காயம், நறுக்கிய பச்சை மிளகாய், பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை சேர்த்து நன்கு பிசைந்து கொள்ளவும். அடுப்பில் வானிலையை அடுப்பில் வானிலையை வைத்து எண்ணெய் ஊற்றி சூடானதும் பிசைந்த மாவை உருண்டைகளாக உருட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கவும். சூடான திருநெல்வேலி காரவடை ரெடி. மாலை நேரத்தில் மொறு மொறு மொறுவென சூடாக சாப்பிட ருசியோ ருசிதான். செய்து சாப்பிட்டு பார்த்து கருத்தை கூறுங்கள்.